அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி பதினெட்டு, கவிதை இருநூற்றி பதினெட்டு. கவிஞர் மதிக்குமார் தாயுமானவன். கவிதை கலையில் துளிர்க்கும் காமம். பெயிண்ட் வாளிகள் நிறைந்த அறையின் ஓரத்தில் சிற்பத்தைப் போல வளைந்து நெளிகின்றது சிற்பியின் இரவு. சார ஆணிகள் கொட்டி கிடக்கும் போர்க்களத்தில் கதைகளை ஒச்சமாக்கி சண்டை தொடங்குகிறான் குத்தகைதாரன். வெண்ணிற புரவியில் வந்த ஒரு பெண் தேவதை அவனோடு சமமாய் யுத்தம் புரிகிறாள். யாளியின் முடிகளையொத்து சிலிர்த்திருக்கும் அவ்வரக்கனின் தலையை தன் சூலத்தால் கொய்கிறாள். போர் முடித்த அசதியில் ஓர் அரச மரத்தில் தலைமுடி விரித்து ஓய்வு கொள்கிறாள் அந்த பேரழகி. அவளின் தனக்காம்புகளுக்குச் செல்லும் நரம்புகளை இளஞ்சிவப்பு நிற வர்ணத்தால் விம்மி புடைக்க வைத்து அறையின் தாழ்பாலை அடிக்கடி சரிபார்த்துவிட்டு அவளோடு கனவுக்குள் நிறைகிறான் சிற்பி. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.